இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு cinema நியூஸ்ல நம்ம சூப்பர் டூப்பரான ரெண்டு நியூஸ் வந்து பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ்,
சித்தப்பு. எஸ், நம்ம சித்தப்புனா எல்லாருமே பாசமாக கூப்பிடுவோம் இல்லையா? ஸோ அவரை பற்றி ஒரு சூப்பரான நியூஸ் வந்திருக்கு. பிக் பாஸ்ல வந்து அவர் சொல்லாம கொள்ளாம வெளியே துரத்தி விட்டான்னு சொல்லி எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணாங்க.
நைட்டோட நைட்டாக வெளில அனுப்பிச்சிட்டாங்க. பாவம், ரொம்ப சங்கடமா இருந்தது. அவர் போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிக் பாஸே கலகலன்னு இல்லைல்ல,
எப்பயுமே வந்து ஒரு டோர் க்ளோஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
இங்க ஒரு பெருசா ஓப்பன் ஆகிற மாதிரி பயங்கரமா அவார்ட்லாம் கொடுத்து அவங்கள வேற லெவல்ல வச்சுட்டாங்க.
எஸ்.
இதுக்கு தான் மேபி அங்கேருந்து வெளில வந்தாரோ அப்படிங்கிற லெவலுக்கு கூட வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த அளவுக்கு சித்தப்போட நல்ல மனசுக்காகவே நிறைய நல்ல விஷயம் நடக்குது இல்லையா?
ம் ம்
மறுபடியும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ம் என்னன்னு சொல்லுங்க.
நம்ம தமிழகம் அரசு இருக்காங்கல்ல, அவங்க வந்து எல்லா துறையிலும் அவங்க முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா?
ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில பார்த்தீங்கன்னா சினிமா துறையில ஒரு விஷயம் பண்றாங்க. அதாவது நேரடியான இந்த ரீமேக்லாம் இல்லாம நேரா ஒரு படம் எடுப்பாங்கல்ல, சொந்த கதையில படம் எடுப்பாங்கல்ல.
ம் ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு படங்களை தேர்ந்தெடுத்து 7 லட்ச ரூபாய் கிட்ட மானியம் கொடுப்பாங்களாம்ப்பா.
எஸ், இந்த வருடத்துக்கான சிறந்த படங்கள் லிஸ்ட் ஒன்று எடுத்து அதுக்கான 7 லட்சம்.
ம், ஆமா கொடுப்பாங்க.
ஆமாம். ம்
அந்த என்ன சொல்றது, ஜூரிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு ஜூரியா நம்ம சரவணன் சார் இருக்காரு, சித்தப்பு.
ஆமாம். வாவ்! இவரும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், முன்னாடி வந்து இப்போ இவர் நிறைய பேருக்கு தெரியாது, இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர், நிறைய படங்களுக்கு கொடுத்த ஒரு ஆக்டர்.
ஆமா,
நிறைய பேர் வந்து பிக் பாஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், பருத்தி வீரன் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் நினச்சிருக்காங்க. நிறைய படங்கள் ஹீரோவாக பண்ணி.
அது முன்னாடியே வந்துட்டு கஸ்தூரி இவரும் வந்து செம்மையாலாம் வந்துட்டு படத்துலலாம் நடிச்சிருக்காங்க.
எஸ். ஆமாம்.
ஸோ எஸ், அவர் ஒரு ஜூரியா இருக்கார் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெருமையான விஷயம் இல்லையா அதுல.
ம்
ஸோ அதுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டைம் தெரியுமா, புதிய பிரபலம் இன் பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்னு தான் நியூஸ் போட்டிருந்தாங்க.
ம்
ஆனால் புதிய பிரபலம்லாம் இல்லை, பழைய பிரபலம் தான்.
யாருப்பா அது? ஆ
ஆல்ரெடி வீட்லேருந்து வெளில போன சேரப்பா இப்போ வேறப்பா உள்ள வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
எஸ், வெர்ஷன் 2.0 அப்படின்ற மாதிரி வந்து புதுசாக இறங்கியிருக்காரு.
ஆமாம், ஆனால் மொக்க பண்ணிட்டாங்க யா, சத்தியமா சொல்கிறேன்.
அப்படியா?
அட்லீஸ்ட் ஒரு 3 நாள் வைப்பாங்க சீக்ரெட் ரூம்ல, அட்லீஸ்ட் 2 நாளாவது வைப்பாங்க சரியா?
ம் ம்
டக்குன்னு அடுத்த நாளே அமுச்சு விட்டாங்க. அங்கே ஃபர்ஸ்ட் சீசன்ல செகண்ட் சீசன்ல 30 டேஸ்லேயே கொடுத்த டாஸ்க்கெல்லாம் இப்போ கடைசி 30 நாள்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
நமக்கே திடீர்னு வந்து ஒரு இன்டர்வியூ போறோம்னா 4 கொஸ்டின் கேட்போம், திருப்பி ஒரு அடுத்த இன்டர்வியூ போனால் அதே 4 கொஸ்டின் தான் கேட்போம். அந்த மாதிரி தான் இதுவும் லாஜிக்கலி வந்து இதெல்லாம் ஒரு டாஸ்க்.
ஆனால் நம்ம அந்த ட்ரெண்டிங்காக இருக்கும்போதே கேட்டுருவோம்ல, ஊற்றி மூணுதுக்கப்புறம் வந்து கேட்டால் வந்து காரி துப்பிட மாட்டாங்க.
ஆமாம். சரி, ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முகினோட அம்மா இருந்தாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், செம்ம க்யூட்டாக இருந்துச்சு இல்லை.
ஸோ அவங்க ம்
இதில் அது அவங்க வந்ததெல்லாம் விட்டுருங்க.
ம்
முகியன் வந்து அவங்க தங்கச்சியை பார்த்துட்டு நீ லாஸ்லியா மாதிரி தான் இருக்கேன்னு சொன்ன கட்டுதான் அதுக்கு அவன் நான் லாஸ்லியா நீ பார்த்த அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பயங்கரமா அந்த பொண்ணு சமகாண்ட.
அது லாஸ்ட் நீ
அந்த பொண்ணுனால மெல்லவும் முடியல, முழுகவும் முடியல. ஆனா வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டாங்க, நீ சீக்கிரமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுற, மற்றபடி கேம் நல்லா விளையாடிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, முகியன் நீங்க ரொம்ப கேம் நல்லா விளையாடுறீங்க, ஆனா யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடாதீங்க.
ம் அப்பா.
ஏன்னா 5 பேர் we are the boys theme போட்டவரே அவர் தான். ஆனா அவரே நாமினேட் பண்ணுறது எவ்வளோ பெரிய குத்தம்.
எஸ், அதுவும் வந்து தப்பான ஒரு விஷயம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து உண்மையாக ஜாலியான ஒரு பர்சன் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்பம் சாங்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இவ்வளோ அது இல்லாமல் ஆமாம்.
டேலண்டட், கைவினை பொருட்கள்லாம் பண்றாரு. அதையும் தாண்டி நல்ல மனிதர்.
வாவ்,
கோவப்பட்டு பெட் உடச்சிட்டார் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு அவர் மனிதர்னா கோவம் வரதானே செய்யும்.
கண்டிப்பாக அதெல்லாம் இருக்கும், கோவம் இருக்கணும் இல்லையா? நம்மலாம் சாப்பிட்றோம். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன விஷயம் என்னன்னா திரும்ப வேற புதுசாக யாராவது வருவாங்க நாங்கள் எதிர்பார்த்தோம், வேற யாராவது ஒரு பேலன்ஸ்.
சேரனே உள்ள வந்திருக்காரு.
இதுல மட்டும் இல்லாம kavin பார்த்து ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி இது ஏன் இப்போ இப்படி பேசுறீங்கன்னு சொன்னதுக்கு kavin வந்து டீசெண்டா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கறத அதட்டி சொல்லாம அமைதியா சொல்லிட்டாரு. ஓகேவா? ஸோ இதுக்கு மேல என்னெல்லாம் நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்து இருந்தாலும் பார்க்க வேண்டும். ஆனாலும் இந்த நைட்டு பேசுறது ரெட் டாக் இருக்குன்னு பேச விட மாட்டாங்க இவங்க இல்ல.
ஆமாம், அதெல்லாம் வந்து சேரப்ப வர உள்ள வந்தோன்னா losliya கட்டி பிடிச்சா அதுவே losliya ஃபேன்ஸ்லாம் என்ன கொந்தளிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் தூக்கி அப்படியே கொண்டாடுறாரு. ஸோ இப்போ கொண்டாடுறது நாளைக்கு நாமினேட் பண்ணாமல் வந்தால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
சந்தோஷம்.
ஆமாம்,
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டா. Take care from Swathi Krishnan. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொருவருமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது டிக்கெட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னா, அஜித் சாரும் விஜய் சாரும் சேர்ந்து நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? ஆப்ஷன் ஏ நேருக்கு நேர், option B Senthoora Pandi, option C ராஜாவின் பார்வையிலே, ஆப்ஷன் டி உல்லாசம். ஸோ இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. 9600000171 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டீங்க அப்படின்னா யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.